بسم الله الرحمن الرحيم. لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தின் கடைசி தினத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அடுத்து நாம் இன்ஷா அல்லாஹ் பெருநாள் தினத்தை, அடுத்து நமது கடமையாக இருக்கக்கூடிய சதக்கத்துல் ஃபித்ர் கண்டிப்பாக ஒவ்வொரு மூமினான ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் பெரியவர்களும் கொடுத்தே தீர வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் அனைவரிடமும் வசூல் செய்திருக்கிறோம். அனைவரும் ஃபித்ரா கொடுத்திருக்கிறீர்கள். அதனுடைய சதகத்துல் ஃபித்ரை இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நேரத்தில் ஏழை எளிய மக்களுக்கு வழங்க இருக்கிறோம். அதில் அனைவரும் இருந்து ஜமாத்தார்கள் சகோதரர்களும் இருந்து அந்த பணியில ஈடுபடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கும் அழகான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இறைவன் நமக்கு வழங்கியிருந்தான். அதே போன்று அந்த அமல்களை எல்லாம் நம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து நம்முடைய அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய இபாதத்தினுடைய நடைமுறைகள், வழிமுறைகள் இவைகள் அனைத்தையுமே இன்ஷா அல்லாஹ் ரமலானுடைய மாதத்திற்கு பிறகு நாம் தொடர்ந்து நமக்கு இறைவன் விதித்த அந்த கடமைகளை நிலைநாட்டக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும்.
நாம் எப்பொழுது ஈமான் கொண்டோமோ நாம் ஒவ்வொருவருமே இந்த மார்க்கத்தினுடைய பங்களிக்கக்கூடியவர்களாக, இந்த மார்க்கத்திற்காக பாடுபடக்கூடியவர்களாக, மார்க்கத்தில் இறைவனால் சொல்லப்பட்ட விஷயங்களை நாம் பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளை நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். உங்களுக்கு மரணம் வருகின்ற வரை இறைவனுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை சரியான முறையில் நிலைநாட்டக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்வில் அழகான முறையில் ஏழை எளிய மக்களுக்கு கண்காணிக்க வேண்டும், அவர்களுக்கு உதவிகரம் நீட்ட வேண்டும். அவர்களும் பெருநாள் தினத்திலே சந்தோஷமான முறையில் பெருநாளை கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு ஏழைகளுக்குரிய உரிமையை இஸ்லாம் நமக்கு வழங்கி கொடுத்திருக்கிறது. அதை நாம் கண்டிப்பாக ஒவ்வொரு அடியார்களும் நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை இஸ்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் முடிந்த பிறகு சதகத்தல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கடமையை எல்லோரும் நிறைவேற்றி ஆக வேண்டும். அதன் மூலியமாகத்தான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு அடியார்களும் அதை கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக, மக்களுக்கு மத்தியில் எடுத்துரைப்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல தியாகங்கள், பல கஷ்டங்களை பட்டிருக்கின்றார்கள். எனவே நாம் ஒவ்வொரு அடியார்களும் அல்லாஹ்வுடைய மார்க்க விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமது ரமலானுடைய மாதம் முடிந்துவிட்ட பிறகு பள்ளியினுடைய தொடர்பு இல்லாமல் இருந்து விடாமல் பள்ளிவாசலுடைய தொடர்பு அதிகம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இறை மார்க்கத்திற்காக வேண்டி நம்முடைய உழைப்புகள் அதை பயன்படுத்திக் கொள்ள என்றால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலங்களில் சஹாபாக்கள் இறை மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அதனால் ஏற்படுகிற பல சிரமங்களை பொறுத்து கொண்டார்கள், சகித்துக் கொண்டார்கள். நாம் இபாதத்துக்களை செய்ய வேண்டும். நம்முடைய பள்ளிவாசலுடைய பணிகள், மக்கள் சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய பணிகள், மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், இவைகளை எல்லாம் நாம் அதிகம் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருக்கடியான காலம், ஈமான் கொண்டதற்கு பின்னால் கஷ்டங்கள் ஏற்பட்டன, துன்பங்கள் ஏற்பட்டன, அவைகள் அனைத்திலுமே பங்கெடுத்துக் கொண்டார்கள். போர்க்களங்களில் இறங்கி களம் இறங்கி அவர்களோடு போரில் தன் உயிரை கூட தியாகம் செய்த பல சஹாபாக்களை நாம் அறிந்திருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மார்க்கம் அதுபோல் அந்த அடிப்படை தான் அஷ்ஷரத்துல் முபஷ்ஷரா 10 சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சுப செய்தி சொன்னார்கள். அவர்களில் ஒருவர் தான் அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அபூ உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆரம்ப காலத்தில் ஈமான் கொண்டவர், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் கொண்டதற்கு பின்னால் அவர்களுக்கு பல கஷ்டங்கள் ஏற்பட்டன, பல துன்பங்கள் ஏற்பட்டது. அவைகளெல்லாம் அவர்கள் பொறுத்து கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தங்களை பங்கெடுத்துக் கொண்டு சரியான முறையிலே வழிகாட்டக்கூடிய மக்களாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மிக சிலாகித்து கூறினார்கள். இன்னலி குல்லி உம்மத்தின் அமீன் வ இன்ன ஹாதி உம்ம அமீன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய, அமானிதத்தை பொறுப்பை சரியான முறையில் நிலைநாட்டக்கூடிய ஒரு மனிதர் இருப்பார்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலும். வ இன்ன ஹாதிஹில் உம்ம அமீனா அபூ தல்ஹா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் உபைத் இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா இந்த உம்மத்திற்கு அமானிதங்களை முறையாக நிலைநாட்டக்கூடிய ஒரு வலிமை பெற்ற ஒரு அமானிதத்தார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைதா இப்னு அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பை வழங்கினார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு பத்ர் போர்க்களம் நடக்கிறது. பத்ர் போர்க்களத்தில் அந்த தனக்கு மார்க்க இஸ்லாத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய தன்னுடைய தந்தை அந்த போர்க்களத்தில் நிற்கிறார். அபூ உபைதா ஜர்ராஹ் ஈமானோடு நிற்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரோடு நிற்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக குறைஷுடைய வம்சத்திலே நிற்கின்றது யார் என்று சொன்னால் அவருடைய தந்தை நிற்கிறார்கள். அவர்களை சந்திக்க கூடாது, அவர்களை பார்க்கக்கூடாது என்று பல முயற்சி செய்தார்கள். ஆனாலும் அவர்களால் பல முறை அவர்கள் முன்னால் அவர்கள் வந்து அந்த பத்ர் போர்க்களம் நடக்கும் பொழுது ஒரு மனிதர் அல்லாஹ் அந்த அபூ உபைதா ஜர்ராஹை வந்து வம்புக்கு இழுக்கின்றார். அவர்கள் எப்படியோ அவர்களை விட்டு விலக வேண்டும் பல முறை முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அந்த மனிதர் அவரை விட்டு செல்லவே இல்லை. கடைசியில் அவர்கள் அவர்கள் கையாலேயே கொல்ல வேண்டிய ஒரு நிலை அந்த போர்க்களத்தில் ஏற்பட்டது. அதற்கு பிறகுதான் தெரிகின்றது, மகன் தான் தன் தந்தையை இந்த கொல்ல செய்திருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. காரணம் என்ன? ஈமானிய உறுதிதான் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுது. அதை சலாஹித்து அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் முஜாதிலா 58வது சூராவுடைய 22வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், லா தஜிது கௌமன் யுமினூன பில்லாஹி யுவாத்தூன மன் ஹாதல்லாஹ வ ரசூலஹு. எவர்கள் நிச்சயமாக இந்த உலக வாழ்க்கையில் ஈமான் கொண்டிருக்கிறார்கள், ஈமான் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஈமான் கொண்டதற்கு பின்னால் மன் ஹாதல்லாஹ் அல்லாஹ்வுக்கு ரசூல் மன் கான யூமின் பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், இம்மை மறுமையை நம்பிக்கை கொண்ட ஒரு அடியார்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாற்றமாக இருக்கக்கூடிய நபர்களை நேசிக்க மாட்டார்கள், நேசிக்கக்கூடிய மக்களாக அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். வலவு கான ஆபாஹும் அபுனாஹும் இஹ்வானஹும் அஷீரத்துஹும் உலாயிக ஃபீ கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான் வ அய்யதஹும் பிரூஹின் மின்ஹு. அவருடைய உள்ளங்களில் எல்லாம் அவருடைய எதிரி வந்து நெருங்கிய உறவினர்களாக, தந்தையாக இருந்தாலும் சரி, சகோதரர்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு எதிராக அவர்கள் செயல்படுவார்கள் சொன்னால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ்வின் நம்பிக்கை இருந்தால் அந்த நம்பிக்கைக்கு ஈமானுக்கு தான் முக்கியத்துவம் அளிப்பார்கள். ஏனென்று சொன்னால் கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், அவருடைய உள்ளங்களில் அல்லாஹ் ஈமானை இறக்கி விட்டார், உறுதிப்படுத்தி விட்டார்.
ஐயதுஹும் பிரூஹிம் மின், அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ஈமானிய வலு ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, அவர்களை யுத்ஹில்ஹும் ஃபி ஜன்னாத்தி தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அல்லாஹ் நிரந்தரமான நிலையான அந்த சொர்க்க சோலைகளில் அல்லாஹ் தஆலா அவர்களை உள்ளே நுழைய வைப்பான். வரதியல்லாஹு அன்ஹு வரது அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்து கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். உலாயிக ஹிஸ்புல்லாஹ், இவர்கள் தான் அல்லாஹ்வுடைய கூட்டம். அலா, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன், அல்லாஹ்வுடைய பட்டாளம் தான் வெற்றி பெறக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் தஆலா அபூ உபைதா அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சலாஹித்து, தன்னுடைய தந்தை இறை மார்க்கத்திற்கு எதிராக இருந்தாலும் அல்லாஹ் அந்த தந்தை என்று பாராமல் இறை மார்க்கம் தான் முக்கியம் என்பதை அங்கே நிலைநாட்டியதை அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி அங்கே சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், எந்த அளவிற்கு மார்க்க பற்றுள்ளவர்களாக இருந்தார்களோ, நம்முடைய வாழ்வில் நாம் இயன்ற அளவிற்கு இறை மார்க்கத்தினுடைய பணிகளை நாம் செய்ய வேண்டும், சமூக சேவைகளை செய்ய வேண்டும், இறை இபாதத்துகளில் அதிகம் அதிகம் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக தொழுகையுடைய விஷயத்திலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் மக்கள் பெரும்பாலும் ரமலானுடைய மாதத்திற்கு பின்னால் நம்முடைய தொழுகையை கண்டுகொள்ளாத நிலை உலகத்தில் இருப்பதை கண் முன்னால் காணுகின்றோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடாமல் எவ்வாறு ரமலானுடைய மாத காலங்களில் எந்த கடமையான தொழுகைக்கு முக்கியத்துவம் அளித்து அதை நோக்கி நாம் விரைந்தோமோ, அதே நிலை நம்முடைய வாழ்க்கையில் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா ரமலானுடைய மாதத்தை நமக்கு பயிற்சியாக அளித்திருக்கிறான். ரமலானுடைய மாத நோன்பு நமக்கு கடமையாக்கப்பட்ட நோக்கமே லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக மாற்றப்பட வேண்டும். சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்றால் தக்குவாதாரிகளாக இருக்க வேண்டும். தக்குவாதாரி என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு, ஒரு குறிப்பிட்ட மாதத்திற்கு அல்ல, தன் உயிரை இறைவன் கைப்பற்றுகின்ற வரை இறையச்சமுடைய மக்களாக மாற வேண்டும் என்பதை தான் அல்லாஹு தாலா விரும்புகிறான். அப்படிதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தியிருக்கிறார்கள். அவர்களால் உருவாக்கப்பட்ட நபி தோழர்களும் பல தியாகங்கள் செய்ததற்கு பின்னால் தான் மிகப்பெரிய மகத்தான வெற்றியை அடைந்தார்கள்.